இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் விஞ்ஞானங்களை வியக்க வைக்கும் பற்பல அதிசயங்களோடு கடற்கரை அருகிலுள்ள பூரி ஜெகநாத் ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம்.
जगन्नाथो लोकनाथो नीलाद्रीशः परो हरिः दीनबन्धुर्दया सिन्धुः कृपालुः जनरक्षकः।
अम्बुपाणिः चक्रपाणिः पद्मनाभो नरोत्तमः।
ஏன் பற்பல அதிசயங்கள் என்று இந்த ஆலயத்தை கூறுகிறோம் என்றால், இந்த ஆலயத்தில் கருவறை அதிசயங்களும் ஆலய அதிசயங்களும் கோபுர அதிசயங்களும் தேரோட்ட அதிசயங்களும் அதோடு பிரசாத அதிசயங்களும் இங்கு எண்ணற்ற அதிசயங்களோடு இந்த ஆலயங்கள் விளங்குகின்றன. மேற்கண்ட பற்பல அதிசயங்களை பார்ப்பதற்கு முன்னால் இங்கு வருகை தரும் அனைத்து பக்தர்களுக்கும் அருளையும் ஆசியும் பொறுமையும் என்றும் எப்போதும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த புரி ஜெகநாத்தின் ஆரத்தியை தரிசிக்கலாம் வாருங்கள்.
उपलब्धिश्च तुलसी प्रीतिवर्धनाः जगदीशः श्रीनिवासः श्रीपतिः श्रीगदाग्रजाः।
भार्गवो नीलसुन्दरः योगमाया।
மேற்கொண்ட புரி ஜெகநாத் ஆலயத்தின் கருவறையில் எந்த ஆலயத்தில் இல்லாத ஒரு அதிசயம் என்னவென்றால், இந்த ஆலயத்தின் கருவறையில் புனித வேம்பு மரத்தாலான விக்கிரகத்தை வடித்து வழிபட்டு வருகின்றனர். இத்தகைய அதிசயம் நிறைந்த மரத்தினாலான விக்கிரகம் யாரால் எப்போது உருவாக்கப்பட்டது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது, மகாபாரத காலத்தில் பகவான் கிருஷ்ணர் துவாரகைக்கு செல்கின்றார். துவாரகையில் கடற்கரை பக்கத்திலுள்ள வனத்தில் அங்கு உள்ள ஒரு மரத்தில் அமர்ந்து காலை தொங்கவிட்டு ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் ஒரு வேடன் பகவான் கிருஷ்ணரின் பாதத்தை பார்த்து மான்குட்டி என்று அம்பு எய்து விடுகின்றான். இந்த அம்பால் பகவான் கிருஷ்ணர் இறந்து விடுகின்றார். அவ்வாறு இறக்கும் பொழுது கிருஷ்ணருடைய ஆத்மா வைகுண்டத்திற்கு செல்கின்றது. அவருடைய உடல் கட்டையானது பூலோகத்தில் தங்கிவிடுகின்றது. அந்த சமயத்தில் புரி பகுதியை ஆண்டு வந்த இந்திரத்யும்னன் மன்னனின் கனவில் கிருஷ்ண பரமாத்மா வருகின்றார். இவ்வாறு கடற்கரையில் ஒரு மரக்கட்டையானது மிதந்து வருகின்றது. அந்த மரக்கட்டையை எடுத்து அதில் விக்கிரகம் வடித்து எனக்கொரு ஆலயத்தை கட்டி வழிபட்டு வருவாயாக என்று பகவான் மன்னரின் கனவில் கூறுகின்றார். மறுநாள் மன்னன் தன்னுடைய படைகளை அழைத்து கொண்டு கடற்கரைக்கு செல்கின்றார். அவ்வாறு செல்லும் பொழுது அங்கு அதிசயங்கள் காணப்படுகின்றன. தன்னுடைய கனவில் பகவான் கூறியவாறு கடல் நீரில் ஒரு பெரிய மரக்கட்டையானது மிதந்து வருகின்றது. அத்தகைய மரக்கட்டையை படை வீரர்களோடு எடுத்து வந்து தன்னுடைய அரண்மனையில் வைக்கின்றார். இவ்வாறாக அத்தகைய மரத்தால் முதல் முதலில் விக்கிரகம் வடிக்கப்பட்டு கருவறையில் வைத்து வழிபட ஆரம்பித்தனர். மேற்கொண்ட புரி ஜெகநாதரின் கருவறையில் எந்த ஆலயத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு ஆச்சரியமான உருவத்தோடு அபூர்வமான உருவத்தோடு காட்சியளிப்பதன் காரணம் என்னவென்று இப்போது நாம் பார்க்கலாம். அவ்வாறு மன்னன் கடல் நீரிலிருந்து எடுத்து வரப்பட்ட அந்த மரக்கட்டையில் பல சிற்பிகளை கொண்டு விக்கிரகம் வடிக்க ஆரம்பிக்கின்றான். அவ்வாறு வடிக்கும் பொழுது பல சிற்பிகளினுடைய உளியானது உடைந்து விடுகின்றது. மேலும் அத்தகைய மரத்தில் சிற்பிகள் விக்கிரகம் வடிப்பதில் மிக சிரமமாக உள்ளதென்று மன்னனிடம் கூறுகின்றனர். சிற்பிகளின் வார்த்தையை கேட்ட மன்னன் மிகவும் கவலையுற்று காணப்படுகின்றான். பகவான் தன்னுடைய கனவில் விக்கிரகத்தை வடித்து வழிபடச் சொன்னார். இங்குள்ள சிற்பிகளோ முடியாது என்று சொல்லுகின்றார்கள் என்று வேதனையோடும் வருத்தத்தோடும் இருக்கின்ற சமயத்தில் பகவானே வயதான சிற்பியின் உருவங்கொண்டு மன்னனின் அரண்மனை நோக்கி வருகின்றார். மன்னனின் கவலையை அறிந்த அந்த வயதான சிற்பி அவர்கள், உன்னுடைய கவலையின் அர்த்தம் எனக்கு நன்றாக புரிகின்றது. அந்த மரத்தில் விக்கிரகத்தை நான் வடித்து தருகின்றேன். அதற்கு சில விதிமுறைகள் உள்ளது. அந்த விதிமுறைகளுக்கு தாங்கள் கட்டுப்பட்டால் அந்த மரத்தில் விக்கிரகத்தை வடித்து தருகிறேன் என்று அந்த வயதான சிற்பியானவர் கூறுகின்றார். இவ்வாறு அந்த சிற்பியானவர் மரத்தில் அற்புதமான விக்கிரகத்தை வடிக்கும் அந்த அதிசய அற்புதமான காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
பெருமாள் முதிய தச்சனை போல வேடமணிந்து தோன்றினாங்களாம். அரசனிடம் இருபத்தி ஓரு நாட்கள் இந்த வேலை முடித்து தருவதாகவும் அதுவரை நான் வேலை செய்யும் அறைக்கு யாரும் வரக்கூடாது என்று கூறினாங்களாம். அதற்கு அரசனும் ஒப்புக்கொண்டான். பதினைந்து நாட்களுக்கு அந்த அறையில் உள்ளிருந்து உளி சத்தம் கேட்டதாம். எனவே அரசன் வேலை மும்முரமாக நடக்கிறது என எண்ணி அந்த அறை பக்கம் போகவில்லையாம். அதையடுத்து மூன்று நாட்கள் சத்தமே இல்லாம இருந்ததாம். இதனால் தச்சர் தூங்கிவிட்டாரோ என எண்ணி அரசன் அவசரப்பட்டு கதவை திறந்து விட்டானாம். உடனே தச்சர் கோபமடைந்து, மூன்று நாட்கள் சத்தம் வரவில்லை என்றதும் எனது அறை கதவை திறந்து விட்டாய், எனவே இந்த கோயிலில் நீ ஸ்தாபிக்கும் சிலையானது அரைக்குறையாவே இருக்கும் என்று என்றாலும் பரவாயில்லை, நீ அப்படியே அதை பிரதிஷ்டை செய்துவிடு. இந்த கோயிலுக்கு வருபவர்கள் சிலையை பார்த்துவிட்டு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செல்வார்.
மேற்கொண்ட புரி ஜெகநாத்தின் கருவறையிலுள்ள விக்கிரகத்தில் மற்றுமொரு அதிசயம் இருக்கின்றது. அந்த விக்கிரகத்தில் இதயமானது இன்றும் இயங்கிக் கொண்டிருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த இதயம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் என்னவோ விஷ்ணுவின் இதய பகுதி என்று புரி ஜெகநாத் ஆலயத்தை அழைக்கின்றனர். இத்தகைய அதிசயமான இதயம் இயங்குகின்ற காரணத்தினால் என்னவோ ஆலயத்தின் கோபுரத்தில் பல அதிசயங்களும் நிகழ்ந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு அதிசய நிகழ்வு இந்த ஜெகநாதரின் கருவறையில் நடக்கின்றது. அதாவது என்னவென்றால் பன்னெண்டு வருடத்திற்கு ஒருமுறை இந்த ஜெகநாதரின் கருவறையிலுள்ள விக்கிரகத்தை புதிதாக மாற்றப்படுகின்றனர். அவ்வாறு மாற்றப்படுகின்ற சமயத்தில் பழைய விக்கிரகத்திலுள்ள இதயத்தை புதிய விக்கிரகத்திற்கு மாற்றப்படுகின்றனர். இத்தகைய நிகழ்வுக்கு பிரம்ம பதார்த்தம் என்று அழைக்கப்படுகின்றனர். இவ்வாறு பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை விக்கிரகத்தை மாற்றும் நிகழ்ச்சியை நவ கலைபரா என்று மிக பெரிய விழாவாக இப்பகுதியிலுள்ள மக்கள் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றனர். இத்தகைய பல அதிசயமும் அற்புதமும் வாய்ந்த விக்கிரகத்தை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டு பயன்பெற்று இன்றும் வருகின்றனர். இவ்வாறு மேற்கண்ட கருவறையின் அதிசயத்திற்கு பின்னர் புரி ஜெகநாத்தின் ஆலயத்தில் அறிவியலுக்கு அப்பாற்பட்ட பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. அதாவது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலின் ஆலயத்தின் கோபுர நிழல் எவ்வாறு நிழலில் படவில்லையோ அதேபோன்று புரி ஜெகநாதரின் ஆலய கோபுர நிழல் பூமியில் விழாத அதிசயம் இங்கு எல்லா பக்தர்களும் கண்டுகளிக்கின்றனர். இத்தகைய கோபுரத்தின் உயரம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமாக இருக்கின்றது. இத்தகைய ஆலயம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஆனந்தவர்மன் சோடகங்காத தேவர் சோழரால் கட்டப்பட்டதாக இங்குள்ள கல்வெட்டுகள் கூறப்படுகின்றன. இத்தகைய அதிசயமான ஆலயம் கடல் அலை ஓசையும் கடல் காற்று ஓசையும் ஆலயத்திற்குள்ளே கேட்காதவாறு அத்தகைய தொழில்நுட்பங்களால் அந்த காலத்திலேயே இந்த ஆலயம் மிக சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ளுங்கள். இத்தகைய மிகப்பெரிய ஆலயத்தின் உள்ளே நூற்றி இருபது சன்னதிகள் இருக்கின்றன. அதே போன்று நான்கு பெரிய மண்டபங்களோடு விளங்குகின்றன. போக மண்டபம், நடன மண்டபம், ஜெகன் யோக மண்டபம், கர்ப்ப கிரகம் என்று நாலு விதமான மண்டபங்களோடு இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இதை தவிர இந்த ஆலயத்தினுள்ளே மூன்று தீர்த்தங்கள் உள்ளது. மார்க்கண்டேய தீர்த்தம், இந்திரா தீர்த்தம், ரௌகனியா தீர்த்தம் என்று மூன்று தீர்த்தங்களோடு காணப்படுகின்றன. மேலும் இந்த ஆலயத்தின் பற்பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த புரி ஜெகநாத் ஆலயத்தை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
கிழக்கில் சும்ம வாயிலும், மேற்கில் வைராக்கிய வாயிலும், வடக்கே யானை வாயில் மற்றும் தெற்கே குதிரை வாயில் என்று நான்கு வாயில்களுடன் பிரம்மாண்டமாக ஆலயம் அமைந்துள்ளது. கொடியானது விஞ்ஞான விதிகளுக்கு நேர்மாறாக காற்று வீசும் திசைக்கு எதிர் திசையில் பறக்கிறது. இது அதிசயமான ஆச்சரியமான நிகழ்வாக அனைவராலும் பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலானது அமைந்துள்ள பூரி நகரின் எந்த இடத்தில் நின்று பார்த்தாலும் கோவிலின் உச்சியில் அமைக்கப்பட்டுள்ள சுதர்சன சக்கரம் நம்மை பார்ப்பது போலவே இருக்கும். இந்த கோவிலின் பிரதான கோபுரத்தின் நிழலானது பகலில் கூட எந்த நேரத்திலும் நம் கண்களுக்கு புலப்படாத வகையில் இதனுடைய கட்டிட அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது.
மேற்கொண்ட ஆலயத்தினுடைய கோபுரத்தின் உச்சியிலுள்ள கொடியை தினசரி கோபுரத்தின் மேலே ஏறி அந்த கொடியை மாற்றிய வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த ஆலயத்தை இன்றும் பல பக்தர்களால் தரிசனம் பெற்று அவர்கள் நேராக அருகிலுள்ள சக்தி பீடமான விமலா சக்தி தேவியை தரிசிக்க செல்கின்றனர். இத்தகைய விமலாதேவி ஆலயம் புரி ஜெகநாத் அருகிலுள்ள ரோகிணி குண்ட் என்ற இடத்தில் இந்த சக்தி ஆலயம் இருக்கின்றது. இந்த சக்தி ஆலயத்தில் முதல் முதலில் பிரசாதம் நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பின்னர்தான் புரி ஜெகநாதருக்கு நெய்வேத்தியம் படைப்பார்கள். இத்தகைய அதிசயம் வாய்ந்த விமலாதேவி இங்கு சக்தி பீடமாக எண்ணி எல்லா பக்தர்களும் இங்கு வழிபட்டு வருகின்றனர். இதனால்தான் இந்த ஆலயத்திற்கு பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. விமலை என்றும் விமலை என்றும் உத்தவ என்றும் பல பெயர்களோடு பெருமையோடு அழைக்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்திற்கு உள்ளே காவல் தெய்வமாக ஜெகத் பைரவர் காணப்படுகின்றார். மேலும் நவராத்திரி, துர்காஷ்டமி என்ற பல விழாக்கள் விமர்சையாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு சக்தியின் அருளை பெற்று இன்றும் எல்லா பக்தர்களும் வளமோடு வாழ்ந்து வருகின்றனர். புரி ஜெகநாத்தின் பிரசாதத்தை உலகத்திலுள்ள அனைத்து பக்தர்களும் பெருமையோடு பேசப்படுகின்றனர். உதாரணமாக பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் புரி ஜெகநாத்தின் பிரசாதத்தை பிரம்மத்திற்கு சமம் என்று அவர் கூறுகின்றார். அதற்கு காரணம், புரி ஜெகநாத் அவர்கள் ராமேஸ்வரத்தில் குளித்துவிட்டு உணவுக்காக புரி கஷேத்திரத்திற்கு வருகிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாக புரி ஜெகநாதற்காக வேண்டி ஐம்பத்தாறு வகையான உணவு பிரசாதங்கள் தினசரி தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டு இன்றும் வருகின்றனர். இதனால் எந்த ஆலயத்திலும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய சமையலறை கூடம் இங்கு உள்ளது. இந்த சமையலறை கூடத்தில்தான் மிகப்பெரிய பிரசாதங்கள் தயாரிக்கப்பட்டு பகவானுக்கு படைக்கப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கும் விநியோகிக்கப்படுகின்றனர். அத்தகைய அற்புதமான காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒருபொழுதும் பத்தாமல் போனதே கிடையாது. அதே சமயம் மீதமான உணவும் கீழே கொட்டப்பட்டதும் கிடையாது. இது இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பாகும். இங்குள்ள மக்கள் இது ஜெகநாதரின் கருணையினால் நிகழ்வதாக நம்புகின்றனர். மேலும் இந்த ஆலயத்தில் உணவு சமைப்பதற்காக அடுப்பின் மேலே ஒன்றன் மேல் ஒன்றாக ஏழு பாத்திரங்கள் அடுக்கப்பட்டு உணவு சமைக்கப்படும். இவ்வாறு சமைக்கப்படும் போது அடுப்பின் மேலே உள்ள முதல் பாத்திரத்தில் இருக்கும் உணவானது வேகுவதற்கு முன்பே மேலே உச்சியில் உள்ள பாத்திரத்தில் இருக்கும் உணவானது வெந்து விடுகிறது. இது ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது.
மேற்கொண்ட பிரசாத அறையில் முன்னூறுக்கு மேற்பட்ட சமையல்காரர்கள் உள்ளனர். அதோடு அவர்களுக்கு உதவி செய்ய அறுநூறுக்கு மேற்பட்ட உதவியாளர்கள் இன்றும் பணிபுரிந்த வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய அதிசயமும் அற்புதமான பிரசாத கூடத்தில் மூன்று வகையான அடுப்புகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன.
அன்னம் சமைப்பதற்கு அன்னம் சூழி என்றும், பருப்பு காய்கறி சமைப்பதற்கு அகியா சூழி என்றும், மற்ற பதார்த்தங்கள் சமைப்பதற்கு பித்த சூழி அடுப்பென்றும் மூன்று வகையான அடுப்புகள் இன்றும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயம் கடற்கரை பகுதி ஒட்டி இருந்தாலும் இந்த சமையலர் கூடத்தில் இரண்டு கிணறுகள் உள்ளன. இந்த இரண்டு கிணற்றிலும் சுவையான குடிநீர் கிடைக்கும் காட்சி அதிசயமாக இருக்கின்றது. ஒரு கிணற்று நீர் ஆலயத்தின் பயன்பாட்டுக்காகவும் மற்றொரு கிணற்று நீர் பிரசாதம் தயாரிக்கும் பயன்பாட்டிற்காகவும் பயன்படுத்தப்பட்டு இன்றும் வருகின்றன. மேற்கொண்ட அதிசயமும் அற்புதம் நிறைந்த புரி ஜெகநாத் ஆலயத்தினால் இங்கு பல்லாயிரக்கணக்கான பழங்குடியினர் வாழ்வாதாரம் பெற்று வருகின்றனர். இதற்கு காரணம் இந்த பிரசாத அறையில் தினசரி புதிய மண்பானையால் சமைக்கப்படுகின்றது. இதன் காரணமாக மண்பானை தயாரிக்கும் தொழில் குடும்பங்கள் அதிகமாக வாழ்வாதாரம் பெற்று வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த பிரசாதம் தயாரிப்பதற்காக விறகு அடுப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் காரணமாக விறகு வெட்டுபவர்களும் மற்றும் அதற்குண்டான மரங்களை வளர்க்கும் எண்ணற்ற குடும்பங்களும் வாழ்வாதாரம் பெற்று வருகின்றன. தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்கப்படுவதால் இந்த பிரசாதத்திற்கு உண்டான அரிசி கொடுக்கக்கூடிய விவசாயிகளும் தினசரி காய்கறிகள் கொடுக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான விவசாய குடும்பங்களும் பயனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் புதிய மூன்று ரதங்கள் தயாரிக்கப்படுகின்றன. இதனால் அந்த ரத வேலைகள் செய்யக்கூடிய சிற்பிகளின் குடும்பங்களும் வாழ்வாதாரம் பெற்று வருகின்றன. இதை காட்டிலும் இந்த ஆலயத்திற்கு சொந்தமான பல நூறு ஏக்கர்களில் மரங்கள் வளர்க்கப்பட்டு அதன் மூலம் இந்த ஆலயத்திற்கு பலர் வாழ்வாதாரம் பெற்று வருகின்றனர். இதோடு மட்டுமல்லாமல் ஆலயத்திற்குள்ளே ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் பணிபுரிந்து அவர்களும் வாழ்வாதாரம் பெற்ற வண்ணம் இருக்கின்றன. இவ்வாறு தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புரி ஜெகநாத் ஆலயத்தை தரிசித்த பின்னர் இங்குள்ள பெருமையும் புனிதம் வாய்ந்த பிரசாதத்தை பருகி அவர்கள் பல வளங்களை பெற்று பெருமையோடு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் இங்குள்ள பக்தர்களுக்கும் இங்குள்ள மக்களுக்கும் பல சேவைகள் புரிய பல ஆசிரமங்கள் இங்கு இருக்கின்றன. ஆதிகாலம் முதல் பல மகான்கள் இங்கு வந்து ஜெகநாதரின் தரிசனத்தை பெற்று இங்கு பல ஆசிரமங்களை அவர்கள் நிறுவி சேவை செய்த வண்ணம் இருக்கின்றனர். ஆதி காலத்தில் ஆதி சங்கராச்சாரியார் அவர்கள் இங்கு வந்து ஜெகநாதரின் தரிசனம் பெற்று இங்கு ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிக்கின்றார். அத்தகைய ஆசிரமம் கோவர்த்தன மடம் என்று அழைக்கப்பட்டு சேவை செய்து வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் பல ஆண்டுகளாக சுவாமி விவேகானந்தர் தலைமையில் இங்கு ராமகிருஷ்ணா ஆசிரமம், ராமகிருஷ்ணா மிஷன் என்று இரண்டு ஆசிரமங்கள் நிறுவப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு பல ஆண்டுகளாக சேவை செய்ததோடு மட்டுமல்லாமல் ஆலயத்திற்கு தேவையான பல சேவைகளை செய்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். மேலும் புரி ஜெகநாதரின் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், உலகமே வியக்கும் வண்ணம் இங்கு தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கமாக இருக்கின்றது. மற்ற எந்த ஆலயத்தில் இல்லாத ஒரு அதிசயம் இந்த தேர் திருவிழாவில் நடக்கின்றது. அதாவது ஒவ்வொரு வருடமும் இங்கு புதிய தேர் கட்டப்படுகின்றது. அந்த புதிய தேர் புனித வேம்பு மரத்தால் கட்டப்படுகின்றனர். இந்த தேரானது அட்சய திருதியில் ஆரம்பிக்கப்படுகின்றன. அவ்வாறு மூன்று விதமான தேர்கள் ஒவ்வொரு வருடமும் உருவாக்கப்படுகின்றன. ஒரு தேரில் பலராமரும், இன்னொரு தேரில் சுபத்திரையும், மற்றொரு தேரில் புரி ஜெகநாதரும் அமர்வதற்காக மூன்று விதமான தேர்கள் ஒவ்வொரு வருடமும் கட்டப்பட்டு இருக்கின்றன. இந்த அதிசயமும் அற்புதம் வாய்ந்த இந்த தேர் திருவிழா ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதம் அஷ்ட துவாதசி நாளில் இந்த தேர் திருவிழா நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த தேர் திருவிழாவில் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், எந்த ஒரு ஆலயத்தில் இல்லாத ஒரு நிகழ்வு, கருவறையில் உள்ள விக்கிரகமானது உற்சவ மூர்த்தியாக இந்த தேரில் பவனி வருவது ஒரு அற்புத நிகழ்ச்சியாகும். இந்த தேர் திருவிழாவில் எதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் உலகம் முழுவதும் வருகின்றார்கள் என்றால், இந்த ஆலயத்தின் உள்ளே உள்ள கருவறையில் உள்ள விக்கிரகத்தை மேலை நாட்டினர் தரிசிப்பதற்கு அனுமதி கிடையாது. அதே போன்று ஆலயத்தின் உள்ளே செல்வதற்கு மற்ற மதத்தினருக்கும் அனுமதி கிடையாது. இதனால் தான் கருவறையில் உள்ள விக்கிரகமானது தேர் திருவிழாவின் போது உற்சவமூர்த்தியாக வருகின்ற பொழுது உலகத்தில் உள்ள அனைத்து பக்தர்களும் தரிசிக்கின்றனர். அதோடு மேலை நாட்டினர், மற்ற மதத்தினரும் மற்ற எல்லா பக்தர்களும் தரிசனம் பெற்று பயன்பட்டு வருகின்றனர். இதனால தான் இந்த தேர் திருவிழாவில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கு பெற்று பயனடைந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த தேர் திருவிழா என்பது மற்றொரு அதிசயம் என்னவென்றால், ஆதிகாலம் முதல் இங்குள்ள ராஜ பரம்பரையினர் தேர் புறப்படுவதற்கு முன்னால் தேர் செல்லும் வீதிகளை தங்கத்தினாலான துடைப்பத்தால் பெருக்குவது வழக்கமாக இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் தேர் புறப்படுவதற்கு முன்னால் அந்த ராஜ பரம்பரை குடும்பத்தினர் இன்றும் அந்த சேவையை செய்த வண்ணம் இருக்கின்றனர்.
துடைப்பத்தால் பூரி நகர மன்னர் கஜபதி மகாராஜா பெருக்கி சுத்தம் செய்வார்.
இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த ரதமானது மிக அகலமான சாலையில் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குண்டிச்சா ஆலயத்துக்கு செல்கின்றனர். அந்த ஆலயத்தில் நிறுத்திவிட்டு மீண்டும் மூன்று ரதங்கள் ஜெகநாத் ஆலயத்திற்கு திரும்ப வருகின்றன. இந்த விழாவை பத்து நாட்கள் பக்தர்கள் பயபக்தியோடு கொண்டாடிய வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய அற்புதமும் அதிசயமும் நிறைந்த புரி ஜெகநாதரின் தேர் திருவிழாவை தரிசிக்கலாம் வாருங்கள். மேற்கொண்ட ரத உற்சவத்தில் பதினாலு சக்கரம் கொண்ட பச்சை துணியோடு பலராமர் பவனி வருகின்றார். மற்றொரு ரதத்தில் சுபத்திரையானவர் பன்னெண்டு சக்கர ரதத்தில் சிவப்பு கருப்பு துணியோடு பவனி வருகின்றார். அதேபோல் மூன்றாவது ஜெகநாத் ரதம், இதில் பதினாறு சக்கரங்களோடு மஞ்சள் துணியோடு மங்களகரமாக பகவான் ரதத்தில் பவனி வருகின்றார். அன்பான பக்தர்களே, உலகமே வியந்து பார்க்கும் ஜெகநாத் தேர் திருவிழாவை இந்த காணொளி பார்க்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு பலராமர், சுபத்திரை, புரி ஜெகநாதரின் அருளை பெற்று என்றும் வளமோடு வாழுங்கள். மேற்கொண்ட புரி ஜெகநாதரின் ஆலயத்தை சுற்றி எண்ணற்ற ஆலயங்கள் இன்றும் இருக்கின்றன. உதாரணமாக குண்டிஜா ஆலயம், மார்க்கண்டேஸ்வர ஆலயம், லட்சுமி ஆலயம், சூரியன் கோகன் ஆலயம், அனுமன் ஆலயம் என்று எண்ணற்ற ஆலயங்கள் இன்றும் இருக்கின்றன. யாரெல்லாம் புரி ஜெகநாதரை தரிசிக்க செல்கின்றார்களோ மேற்கொண்ட ஆலயத்தை தரிசனம் பெற்று பயன்பெறுங்கள். இவ்வாறு எண்ணற்ற ஆலயங்களையும் அதிசயமிக்க ஆலயங்களையும் பல நூல்கள் பெருமையாக பேசப்படுகின்றன. அதாவது ஒடிசா புராணம், வைஷ்ணவ தல புராணம், தேவி புராணம் போன்ற பல நூல்கள் இங்குள்ள ஆலயத்தை பற்றி பெருமையாக பேசப்பட்டு வருகின்றன. மேற்கொண்ட ஆலயங்களை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் ஒரிசா என்ற மாநிலத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு முதலில் புவனேஸ்வர் என்ற இடத்திற்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள புரி என்ற இடத்திற்கு சென்று அங்கு புரி ஜெகநாதரை தரிசனம் பெறலாம். இத்தகைய அதிசயமும் பல அற்புதங்களும் நிறைந்த புரி ஜெகநாதரை ஆதிகாலம் முதல் எண்ணற்ற மகான்கள் இங்கு வந்து தரிசனம் பெற்று பயனடைந்த வண்ணம் இருக்கின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் பல மகான்கள் இங்கு ஆசிரமங்களை நிறுவி பல சேவைகள் செய்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். உதாரணமாக ராமானுஜர், சைத்தன்யா மகாபிரபு, ரமானந்தர் என்று பல மகான்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதேபோல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது புரிக்கு சென்று புரி ஜெகநாதரையும் அதே போன்று அங்கு நடக்கும் அதிசயமும் அற்புதமாய்ந்த தேர் திருவிழாவை கண்டு தரிசனம் பெறுவது மூலம் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் என்றும் அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல பகவான் புரி ஜெகநாதரை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தர்ஷத் ஸ்ரீராமகிருஷ்ணா பணமஸ்து.